சிம்பிளாக ஈஸியாக கேரளா ஸ்பெஷல் onam சதய ரெசிபி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம avial பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த avial வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட, செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து தேவையான காய்கறிகள் அப்படின்னா முருங்கைக்காய், வெண்பூசணி, வாழைக்காய் இதெல்லாம் நீள்வாக்கில் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா சேனக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தேங்காய், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆயில் இல்லாமல் நம்ம எல்லாமே ஒன்றா போட்டு வேக வைப்போம். நீங்கள் வந்து சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி போட்டு வேக வைக்கலாம். இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள் போதும். உப்பு, மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஃபைனலாக தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு மூடி இது வேக வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். காய்கறிகள்லையுமே தண்ணி இருக்கும். ஸோ எல்லாமே ஒன்றா போட்டதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காயெல்லாம் வேகாதுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பர்ஃபெக்டாக வெந்துடும். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா அவரைக்காய், கத்திரிக்காயெல்லாம் கூட போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரை மூடி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, ஜீரகம், அவ்வளோதான். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. தயிர் வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் திரி திரியாக இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிகள் எல்லாமே நல்லா நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. ஸோ தண்ணி இருக்கக்கூடாது. இதில் நம்ம கரகரப்பாக அரைச்ச தேங்காய் வந்து நம்ம போடுவோம். இந்த தேங்காய் வந்து நம்ம அரைச்சி போட்டது நம்ம சம்மந்தி, தேங்காய் சம்மந்திக்கு அரைச்ச மாதிரி தான் இருக்கும் நம்ம வழியாக. நீங்கள் தண்ணியை அரைச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் avial ரொம்ப தண்ணியாகிடும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட மூடி ஒரு மூணு நிமிஷம் லோ மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் இருக்க எ தேங்காயில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியும் இதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு மத்தியானம் வரைக்கும் வச்சுருந்தாலுமே கெட்டு போகாது. தேவையான அளவு தேங்காய் எண்ணெய். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் தேங்காயோட இந்த பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இந்த மூணு நிமிஷத்துலேயே ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம தயிர் ஊற்றிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸோ ரொம்ப கொதிச்சிட்ருக்கும்போது நம்ம தயிர் ஊற்றக்கூடாது. ஃபைனலாக கறிவேப்பிலை மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அதே சமயம் நம்ம avial செய்யும்போது ஓவராக வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். இதில் வந்து உங்களுக்கு டைம் இல்லைங்கும்போது குக்கரில் ஒரு விசில் விட்டிங்கனாவே அந்த காய்கறிகள் எல்லாம் வெந்துடும். அப்படியும் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒன் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ரெசிபிஸ் சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் avial பண்ணியிருந்தீங்கன்னா எந்த மாதிரி பொருட்கள் போடுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.